Pushpa இரண்டு படத்தின் சிறப்பு காட்சியை பார்க்கச் சென்றபோது குடும்பமாது கூட்ட நெரிசலில் உயிரிழந்த விவகாரம் தொடர்பில் நடிகர் அல்லு அர்ஜுன் கைது செய்யப்பட்டுள்ளார். தெரிந்தே மரணத்தை விளைவித்தல், திட்டமிட்டு காயம் ஏற்படுத்துதல் ஆகிய பிரிவுகளில் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது அவரது ரசிகர்களை அதிர்ச்சி அடைய செய்துள்ளது. அல்லு அர்ஜுன் தனது வீட்டில் கைதான நிலையில் சிறப்பு காட்சிக்கு ஏற்பாடு செய்த திரையரங்கு உரிமையாளர், மேலாளர் ஆகியோரும் கைது செய்யப்பட்டனர். புஷ்பா இரண்டு சிறப்பு காட்சிக்கு அல்லு அர்ஜுன் போலீசுக்கு தெரிவிக்காமல் திரையரங்கிற்கு வந்ததால் அவரை காண ரசிகர்கள் முண்டியடித்து ஓடியதே அச்சம்பவத்திற்கு காரணம் என போலீஸ் கூறுகிறது. உயிரிழந்த பெண்ணின் குடும்பத்திற்கு அல்லு அர்ஜுன் ஏற்கனவே இருபத்தைந்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்குவதாக அறிவித்தார். அதோடு படக்குழுவினரும் அப்பெண்ணின் குடும்பத்தினருக்கு உதவுவார்கள் என்று அறிவித்தார். தன் மீதான வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என நீதிமன்றத்திலும் அல்லு அர்ஜுன் மனு தாக்கல் செய்த நிலையில் இன்று கைதாகியுள்ளார். புக்கிட் பிந்தாங் பகுதியை சுற்றி இயங்கி வந்த சட்டவிரோத வாகன நிறுத்துமிடத்தின் நடவடிக்கையை முறியடித்த போலீசார் ஏழு வெளிநாட்டவர்களை கைது செய்தனர். நேற்றிரவு பத்து மணிக்கு தொடங்கிய இந்த சோதனையை புக்கிட் அமான் போக்குவரத்து புலனாய்வு மற்றும் அமலாக்கத்துறை விசாரணை மேற்கொண்டதாக அதன் இயக்குநர் Datuk Seri Mohamed Yusri Hassan Basri தெரிவித்தார். கைது செய்யப்பட்ட முப்பத்தாறு முதல் ஐம்பத்தைந்து வயதுக்குட்பட்டவர்களிடமிருந்து வாகன நிறுத்தும் நடவடிக்கைகளின் விளைவாக வசூல் செய்ததாக கருதப்படும் நானூற்று நாற்பத்தைந்து ரிங்கேட்டையும் போலீசார் பறிமுதல் செய்தனர். நான்கு வெவ்வேறு இடங்களில் அவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டதோடு இந்த சட்டவிரோத பார்க்கிங் நடவடிக்கையை ஒரு கும்பல் மேற்கொள்ளப்பட்டு வந்ததோடு ஒவ்வொரு வாகனத்திற்கும் சுமார் பத்து ரிங்கேட் முதல் பதினைந்து ரிங்கேட் வரை கட்டணம் வசூலிக்கப்பட்டிருப்பது விசாரணையில் கண்டறியப்பட்டதாக யுஸ்ரி அசான் கூறினார். ஈப்போ அருகே பிளஸ் நெடுஞ்சாலையில் உள்ள மனோரா சுரங்கப்பாதையில் ஓராண்டாக நிலவி வந்த இணைய சேவை தடங்கள் ஒரு வழியாக தீர்க்கப்பட்டுள்ளது. ரிப்பீட்டர் எனப்படும் சமிக்ஞை வலிமை பெருக்கி கருவிகள் சேதமடைந்ததே இதுநாள் வரை அப்பிரச்சினைக்கு காரணம் என தொடர்பு பல்லூடகம் மற்றும் அரசு சார்பற்ற அமைப்புகளுக்கான பேரா ஆட்சிக்குழு உறுப்பினர் முகமது அஸ்லான் ஹில்மி தெரிவித்தார். அவற்றை சரி செய்யும் பணிகள் பல்வேறு காரணங்களால் தடைப்பட்டிருந்த நிலையில் தற்போது புதிய சேவை வழங்குனரின் உதவியோடு சேதமடைந்த கருவிகளை புதிய தொழில்நுட்ப சாதனங்களுக்கு மாற்றியுள்ளோம் என்றார் அவர். இன்று மனோரா சுரங்கப்பாதையில் இணைய தொடர்பு மீட்சி கண்டிருப்பதாக அங்கு வருகை மேற்கொண்டு நிலைமைகளை கண்டறிந்த பிறகு செய்தியாளர்களிடம் அவர் கூறினார். அடிக்கடி மரண விபத்துகள் நிகழும் அம்மலைப்பகுதியில் இணைய சேவை இருக்க வேண்டியதின் அவசியத்தை பல்வேறு தரப்புகள் சுட்டிக்காட்டியதை அடுத்து அதனை கையாள மாநில அரசு தொடர்பு செயற்குழுவை அமைத்தது. இந்நிலையில் புதிய சேவை வழங்குனரான ஏஜ் பாயிண்ட் நிறுவனத்துடன் பேசி சுரங்கப்பாதை கட்டுமானத்திற்கு சேதாரம் ஏற்படாத வகையில் எந்த துளையிடுதலும் இல்லாமல் புதிய ரிப்பீட்டர் சாதனங்கள் பொருத்தப்பட்டுள்ளன. இவ்வேளையில் மனோரா சுரங்கப்பாதையில் இருந்து வெளியேறி வடக்கே நோக்கி செல்லும் பாதைகளில் ஆங்காங்கே இன்னும் இணைய தொடர்பு பலவீனமாக உள்ளது.
எம் சி எம் சி எனப்படும் மலேசிய தொடர்பு பல்லூடக ஆணையத்தின் அறிவுறுத்தலின்படி அப்பகுதிகளில் சிறு சிறு கோபுரங்கள் அமைக்கப்பட உள்ளன. அப்பரிந்துரை ஒப்புதலுக்காக மலேசிய நெடுஞ்சாலை வாரியத்திடம் அனுப்பப்பட்டுள்ளதாக அஸ்லான் கூறினார். சவுதி அரேபியாவின் மறைந்த மன்னர் அப்துல்லா தனக்கு நன்கொடை வழங்கியதை சவுதி அரச குடும்பத்திலோ அல்லது அதன் அரசாங்கத்திலோ யாரும் மறுக்கவில்லை என்று முன்னாள் பிரதமர் நஜிப் ரசா இன்று உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்தார். சவுதி அரேபிய வெளியுறவு அமைச்சர் மந்திரி ஏடல் அல் ஜுபைர் கடந்த காலத்தில் அந்த நன்கொடைகளை உறுதிப்படுத்தி மற்றும் இதுவரை அந்த கருத்துக்களை அவர் மாற்றிக்கொள்ளவில்லை என்றும் நஜிப் தெரிவித்தார். அரச குடும்பங்கள் சம்பந்தப்பட்ட ஆதாரமற்ற கூற்றுக்கள் பொதுவாக முடியாட்சியின் ஒருமைப்பாட்டை பாதுகாக்க முறையான மறுப்புகளுடன் சந்திக்கப்படுகின்றன. அத்தகைய மறுப்பு எதுவும் வெளியிடப்படவில்லை. அந்த நிதி உண்மையில் நன்கொடை என்ற எனது நம்பிக்கையின் நம்பகத்தன்மையை வலுப்படுத்துகிறது என்று நஜீப் சுட்டிக்காட்டினார். ஈராயிரத்து பதினேழாம் ஆண்டு அப்துல்லாவின் மகன் மன்னர் சல்மானின் வருகையின் போது அவரை சந்தித்ததையும் நஜீப் இன்று உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்தார். அவர் என் மீது அதிருப்தியாக இருந்தால் அவர் ஏன் கோலாலம்பூருக்கு வர வேண்டும்? ஒரு மன்னர் கோலாலம்பூருக்கு வருகை புரிவது என்பது இரு நாடுகளுக்கு இடையே வலுவான உறவுகளுக்கு ஒரு பெரிய அங்கீகாரமாகும் என நஜீப் தெரிவித்தார். காபா மற்றும் முகமது நபியின் கல்லறையை பார்வையிடுவதற்காக மன்னர் சல்மான் தம்மையும் அழைத்துச் சென்றதாகவும் அவர் கூறினார். மேலும் ஒன் எம்டிபி குற்றங்களுக்காக தான் ஒருபோதும் அமெரிக்காவில் குற்றம் சாட்டப்படவில்லை என்று நஜீப் கூறினார். முன்னாள் கோல்ட்மேன் சாக்ஸ் வங்கியாளர் ரோஜர் ஏர்ங்கின் வழக்கில் பயன்படுத்தப்பட்ட ஆவணங்களை அணுகுவதற்கான தனது முயற்சியை அமெரிக்க அரசாங்கம் தடுத்ததாகவும் நஜீப் தெரிவித்தார். தலைநகரை சுற்றியுள்ள பாதைகளுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் பொது இடங்களில் நிறுத்தப்பட்டிருந்த முன்னூற்று எண்பத்து நான்கு மின் ஸ்கூட்டர்களை டிபிகேஎல் எனப்படும் கோலாலம்பூர் மாநகர் மன்றம் நேற்று பறிமுதல் செய்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்காம் ஆண்டின் சாலைகள், வடிகால் மற்றும் கட்டிடங்கள் சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறையால் மேற்கொள்ளப்பட்ட சிறப்பு நடவடிக்கையில் அந்த மின் ஸ்கூட்டர்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. மொத்தம் முன்னூற்று எண்பத்து நான்கு யூனிட் மின் ஸ்கூட்டர்கள் உடனடியாக பறிமுதல் நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்டதோடு அவை அனைத்தும் செராஸ் தாமான் மிஹாஜாவில் ஜலான் லும்போங்கில் உள்ள கையிருப்பு கிடங்கிற்கு கொண்டு செல்லப்பட்டது. நகரவாசிகள், பார்வையாளர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளின் நல்வாழ்வுக்காக நாங்கள் அவ்வப்போது நடவடிக்கைகளையும் கண்காணிப்பையும் தொடர்வோம் என கோலாலம்பூர் மாநகர் மன்றம் தனது முகநூல் பதிவில் தெரிவித்துள்ளது.
சிங்கப்பூர் சாங்கி விமான நிலையத்தின் இரண்டாவது முனைய தங்கும் அறையில் இருந்த திரைச்சீலைக்கு நேற்று ஆஸ்திரேலியர் ஒருவர் தீ வைத்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதையடுத்து முப்பத்தி மூன்று வயது அவ்வாடவர் கைது செய்யப்பட்டார். முன்னதாக சிகரெட்டுக்கான தனது கோரிக்கை நிராகரிக்கப்பட்டதால் விமான நிலைய அதிகாரிகளை நோக்கி அந்நபர் வாய்மொழியாக மூர்க்கத்தனம் காட்டினார். இதனால் அதிகாலை இரண்டு பதினைந்து மணி அளவில் போலீசார் சம்பவ இடத்திற்கு வரவழைக்கப்பட்டனர். அப்போது ஆக்ரோஷமான அந்நபர் அறையில் இருந்த திரை சீலைகளை அகற்றி லைட்டரை பயன்படுத்தி அவற்றை எரித்தார். தான் கேட்ட சிகரெட்டை தராவிட்டால் இன்னும் தீ வைப்பேன் என்றும் மிரட்டியுள்ளார். எனினும் விமான நிலைய போலீஸ் அதிகாரிகள் விரைந்து தீயை அணைத்தனர். அதன்போது தீ அணைப்பான் கருவியை கைப்பற்றிய அவ்வாடவர் போலீஸ் அதிகாரிகள் மீது புகையை தெளித்துவிட்டார். இன்று சிங்கப்பூர் நீதிமன்றத்தில் நிறுத்தப்படும் அந்நபருக்கு குற்றம் நிரூபிக்கப்பட்டால் ஏழு ஆண்டுகள் வரையில் சிறை தண்டனை கிடைக்கலாம்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.